திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது 1979இல் அதிக படங்களில் நடித்த நடிகர்கள், அவர்களை பற்றி பார்ப்போம். 1979 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த இமயம், கவரிமான், திரிசூலம், நல்லதொரு குடும்பம், நான் வாழ வைப்பேன், பட்டாக்கத்தி பைரவன், வெற்றிக்கு ஒருவன் படங்களில் நடித்தார். பட்டாக்கத்தி பைரவன், திரிசூலம், நான் வாழ வைப்பேன் போன்ற படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. திரிசூலம் படம் வசூலை வாரி குவித்தது. 200 நாட்களை கடந்து ஓடியது. கமல்ஹாசன் நடித்த நீலமலர்கள், நினைத்தாலே இனிக்கும், அலாவுதீனும் அற்புத விளக்கும், சிவப்புக்கல் மூக்குத்தி, கல்யாணராமன், தாயில்லாம நான் இல்லை, மங்களவாத்தியம், நீயா ஆகிய படங்களில் நடித்தார். கல்யாணராமன் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. பேய் ஆவிக்கதை ஜாலியாகவும் கேலியாகவும் நல்ல ஆவியாகவும் காட்டிய இந்த படம் வசூல் ரீதியாக சக்கை போடு போட்டது. பஞ்சு அருணாச்சலம் தயாரித்து எஸ்பி முத்துராமன் உதவி இயக்குநராக இருந்த ஜி.என். ரங்கராஜன் இயக்கிய முதல் படம் தாயில்லாமல் நான் இல்லை, நினைத்தாலே இனிக்கும் படமும் பாடல்களும் சூப்பர் ஹிட்டு. நீயா படத்தை ஸ்ரீபிரியா தயாரித்து பாம்பாக நடிக்க டைரக்டர் துரை இயக்க இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. பாலு மகேந்திரா இயக்கத்தில் அழியாத கோலங்கள் படத்தில் கௌரவ தோற்றத்தில் நடித்தார் கமல். இதுதான் பாலு மகேந்திரா தமிழில் இயக்கிய முதல் படம். ரஜினி நடித்த குப்பத்து ராஜா, நினைத்தாலே இனிக்கும், அலாவுதீனும் அற்புத விளக்கும், அன்னை ஒரு ஆலயம், ஆறிலிருந்து 60 வரை, தர்ம யுத்தம் போன்ற படங்கள் நடித்தார். இதில் அன்னை ஒரு ஆலயமும் ஆறிலிருந்து 60 வரை படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. தர்ம யுத்தம் சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றது. தாயில்லாமல் நானிலை படத்தில் கௌரவ இடத்தில் நடித்தார். சிவகுமார் நடித்த பூந்தளிர், என்னடி மீனாட்சி, ஏணிப்படிகள், கடவுள் அமைத்த மேடை, ரோசாப்பூ ரவிக்கக்காரி போன்ற படங்களில் நடித்தார். ரோசாப்பூ ரவிக்கக்காரி படம் 100வது படம், மிகப்பெரிய வெற்றி படம். விஜயகாந்த் நடித்த அகல் விளக்கு, இனிக்கும் இளமை இரண்டு படங்கள் வந்தன. ஆனாலும் பெரிதாக எடுபடவில்லை. ஜெய்சங்கர் நடித்த நான் ஒரு கை பார்க்கிறேன், ஒரே வானம் ஒரே பூமி, கிழக்கும் மேற்கும் சந்திக்கின்றன, ஆடுபாம்பே, குழந்தையை தேடி போன்ற படங்கள் நடித்தார். விஜயகுமார் நடித்த நீதிக்கு முன் நீயா நானா, பகலில் ஒரு இரவு, அழகே உன்னை ஆராதிக்கிறேன். பகலில் ஒரு இரவு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஜெய் கணேஷ் நடித்த காளி கோவில் கபாலி, அப்போதே சொன்ன கேட்டியா, அன்பே சங்கீதம், சித்திர செவ்வானம், சுப்பிரபாதம், மாம்பழத்து வண்டு, அழகே உன்னை ஆராதிக்கிறேன் போன்ற படங்கள் நடித்தார். சுதாகர் நடித்த மாந்தோப்பு கிளியே, பொண்ணு ஊருக்கு புதுசு, நிறமாறாத பூக்கள், சுவரில்லாத சித்திரங்கள் போன்ற படங்கள் நடித்தார். நிறமாறாத பூக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மொத்தம் 1979 97 படங்கள் வந்தன. அதில் நடிகர் திரு சிவாஜி கணேசன் 7 படங்களும், கமல்ஹாசன் 8 படங்களும், ரஜினி 6 படங்களும், சிவகுமார் 5 படங்களும், விஜயகாந்த் 2 படமும், ஜெய்சங்கர் 5 படமும், விஜயகுமார் 3 படங்களும், ஜெய் கணேஷ் 7 படங்களும், சுதாகர் 4 படமும் நடித்தார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.